வணக்கம் viewers, ANS 24/7 Tamil channel click பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ANS 24 Tamil channel subscribe பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் ப்ரெஸ் பண்ணிக்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாவீரன் நெப்போலியன் உலக சரித்திரத்திலே ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருவன் முதல் முறையான சக்கரவர்த்தியான கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தலைமையேற்று நடத்த ஒரு தலைவன் இல்லாமல் பிரான்ஸ் இருளில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த சமயம், உரையிலிருந்து உருவப்பட்ட போர்வாள் மாதிரி தகதகவென்று கண்ணை பறிக்கும் ஒளியோடு அப்போது ஒரு வீரன் உதித்தான். அவன் பெயர் நெப்போலியன் போனோபார்ட். ராஜ வம்சத்தினரும் நிலப்பிரபுகளுக்கு மட்டுமே ஆட்சியிலும் இராணுவத்திலும் உயர் பதவி வகிக்க முடியும் என்ற முறைக்கு 1789ஆம் ஆண்டு நடந்த பிரெஞ்சு புரட்சி முடிவு கட்டியது. அப்போது 20 வயது இளைஞனாக புரட்சியாளர்களின் இராணுவத்தில் இருந்தான் நெப்போலியன். துடிப்பும் வேகமும் நிறைந்த நெப்போலியன் போர் திறமை 26 வயதிலேயே அவனை தளபதியாக உயர்த்தியது. நெப்போலியன் போர் திறமை பிரான்சுக்கு வரிசையாக பல வெற்றி மாலைகளை குவித்தன. குறிப்பாக அவன் இத்தாலியில் போரிட்ட திறமை அவனை தாய்நாட்டில் ஹீரோ அந்தஸ்து உயர்த்தியது. நெப்போலியன் வளர்ச்சியைக் கண்டு பிரான்சின் ஆட்சியாளர்களே மிரண்டார்கள். அவர்களின் பயம் மெய்யானது. யாருமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் நெப்போலியன் திடீரென்று இராணுவ புரட்சி நடத்தி ஆட்சியாளர்களை அகற்றிவிட்டு சிம்மாசனத்தை கைப்பற்றினான். போர்க்களத்தில் படைகளை நகர்த்துவது மட்டுமல்ல, அரசியல் சதுரங்கத்தில் காய்களை நகர்த்துவதில் அவன் வல்லவன் என்று நிரூபமானது. தான் அடைந்திருக்கும் பதவி தான் ஈட்டியது, அதனால் வேறு யாரும் தனக்கு கிரீடம் சூட்ட தேவையில்லை என்று தானே கிரீடத்தை எடுத்து தன் தலையில் சூட்டி பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். உலக சரித்திரத்திலே ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒருவன் முதல் முறையாக சக்கரவர்த்தியானான். நெப்போலியன் அடுத்தடுத்த போர்கள் மொத்த ஐரோப்பாவையும் அவன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தன. அந்த சமயம் நெப்போலியன் எதிர்த்து நிமிர்ந்து நின்ற ஒரே நாடு இங்கிலாந்து. 1810ஆம் ஆண்டு ரஷ்யா நெப்போலியன் கட்டளையை மீறி இங்கிலாந்துடன் வர்த்தகம் செய்ய கோபம் கொப்பளிக்க ரஷ்யா மீது படையெடுத்தான் நெப்போலியன். பிரெஞ்சு படை ரஷ்யாவில் திபுதிபென்று புகுந்தது. ஆனால் அங்கே போர் புரிய கண்களுக்கு எட்டிய தூரம் வரை ரஷ்ய படைகள் இல்லை. தனது 4.5 லட்சம் வீரர்களையும் 26 பாட்டாளர்களையும் பிரித்து கொண்டு நெப்போலியன் ரஷ்யாவுக்குள் ஆழமாக முன்னேறினான். போர் வியூகங்கள் வகுப்பதில் கில்லாடி, மிலிட்ரி ஜீனியஸ் என்றெல்லாம் நிரூபித்திருந்த நெப்போலியனாலே ரஷ்யாவின் தந்திரத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. பாவம், என்னை மன்னித்து விடு என்று ரஷ்யாவின் மன்னர் ஜார்ஜ் அலெக்சாண்டர் தன்னிடம் மன்றிட்டு மன்றாடுவான் என்று சுமார் ஒரு மாத காலமாக நெப்போலியன் மாஸ்கோவில் பொறுமையாக காத்திருந்து பார்த்தான். ரஷ்யா மன்னர் வரவில்லை. ஆனால் சற்றும் எதிர்பாராத பனிமழையும் உயிரையே உறைய வைக்கும் குளிரும் வந்தது. ரஷ்யா படையினர் மாஸ்கோ நகரை எரித்து சாம்பலாக்கிவிட்டு போக ஒன்றுவது கூட உரையிடம் இல்லாமல் நெப்போலியன் படைகள் குளிரில் விறைத்து செத்து மடிந்தனர். அதே சமயம் நெப்போலியன் இறந்துவிட்டதாக பிரான்சில் வதந்தி பரவ துவண்டு போயிருந்த தனது படை வீரர்களோடு நெப்போலியன் பாரிஸ் நகரம் நோக்கி வெறுங்கையோடு புறப்பட்டான். பனிமழை பாதையை அடைத்து விட்டதால் படை வீரர்களுக்கு இதுவரை உணவு எடுத்து வந்த குதிரை வண்டிகளால் தொடர்ந்து உணவு சப்ளை செய்ய முடியவில்லை. வீரர்கள் தாங்கள் ஏறி வந்த குதிரைகளே கொன்று சாப்பிடும் அளவுக்கு பெரும் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது.
ஆயிரக்கணக்கான படைவீரர்கள் பசியோடு செத்தனர். பிரம்மாண்டமான படை என்ற அடைமொழியோடு ரஷ்யாவுக்கு புறப்பட்ட பிரெஞ்சு படை பாரிஸுக்கு திரும்பிய போது எலும்பும் தோலுமாக நோய்பட்டிருந்த 20,000 பேர் மட்டுமே மீதி இருந்தனர். ஆனால் தான் தோற்றுவிட்டோம் என்ற செய்தி தன் நாட்டை எட்டுவதற்கு முன்பே நெப்போலியன் தன் நாட்டுக்கு திரும்பினான். பலவீனப்பட்டிருந்த பிரான்சை Britain, Russia, Prussia, Austria, Sweden போன்ற நாடுகள் கூட்டுப்படைகள் தாக்கின. ரஷ்யா அனுபவத்திலிருந்து கிழிந்து நார் நாராக போயிருந்த பிரான்ஸ் இந்த போரில் தோல்விகளை சந்தித்தது. நெப்போலியன் வாழ்க்கையிலேயே முதன் முறையாக சிறைப்பிடிக்கப்பட்டான். புயலை சிறை வைக்க முடியுமா என்ன? ஒரே வருடத்தில் நெப்போலியன் தனது தீவு சிறையிலிருந்து தப்பித்து பாரிஸுக்கு வந்தான். பிரெஞ்சு மக்கள் நெப்போலியனின் பின்னால் தயங்காமல் மீண்டும் அணி திரண்டனர். நெப்போலியன் மீண்டும் பிரான்சின் சக்கரவர்த்தியானான். இங்கிலாந்து சும்மா இருக்குமா என்ன? வெலிங்டன் பிரபு என்ற தளபதியின் தலைமையில் அது ஒரு போர்ப்படையை உருவாக்கியது. அதே சமயம் பிரஷ்யா நெப்போலியனை நசுக்க தக்க சமயம் காத்து கொண்டிருந்து ஒரு பெரும்படையை அனுப்பியது. இந்த இருமுனை தாக்குதலை சமாளிக்க நெப்போலியன் தனது கடைசி யுத்தத்துக்கு ஆயத்தமானான். தனது போர் அறிவு, ஆற்றல் என்று தனையும் ஒன்று திரட்டி பக்காவான ஒரு திட்டத்தை வகுத்தான் நெப்போலியன். அவன் 1,00,000 வீரர்களை கொண்ட தனது படை வீரர்களை ஒய் வடிவில் அமைத்துக் கொண்டு வாட்டர்லூ என்ற யுத்த பூமியை நோக்கி புறப்பட்டான். அப்போது நெப்போலியன் ஏறி சென்ற குதிரை கால் தடுமாற மாவீரனான நெப்போலியன் கொஞ்சம் மன சஞ்சலம் அடைந்தான். போர்க்களத்தில் கடைசி நாள் யுத்தத்துக்கு முன்தினம் கடுமையான மழை. அடுத்த நாள் கடும் காய்ச்சலோடு எழுந்த நெப்போலியன் அவர் பிறப்பித்த உத்தரவுகளை தவறாக புரிந்து கொண்ட தளபதிகள் யுத்தம் செய்ய வெற்றி நெப்போலியன் கையை விட்டு நூலிழையில் நழுவி போனது. யுத்தத்தின் இறுதியில் நெப்போலியன் மீண்டும் சிறைபிடிக்கப்பட்டான். ஆப்பிரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கும் ஜெயின்ட் ஹெலினா என்ற தீவில் பிரிட்டிஷார் அவனை சிறை வைத்தனர். வாழ்நாள் முழுவதும் வீரனாக வாழ்ந்த நெப்போலியனுக்கு தீவு சிறையில் இருந்தபோது ஏற்கனவே இருந்த தூக்கமின்மை என்ற வியாதி அதிகமானது. இன்னொரு பக்கம் ஹார்மோன் கோளாறு வதைத்து எடுத்தது. பூனைகளை கூட பார்த்து பயந்தான். தனது மனைவி ஜாக்லினோடு வாழ்ந்த தினங்களை அசைப்போட்டபடியே தனது 52 வயதில் இறந்து போனான் அந்த மாவீரன் நெப்போலியன். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறது ANS 24 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் எண்ணங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.